வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். அஜ்ஜூர் கிராம மக்கள் வனத்துறை நடவடிக்கையை எதிர்த்து பதாதைகளை ஏந்தி போராட்டம், மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்க குவிந்ததால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் அஜ்ஜூர் கிராமத்தில் வனத்துறை மேற்கொண்டுள்ள நில கையகப்படுத்துதல் நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் இன்று ஜூலை 7ஆம் தேதி கையில் பதாதைகள் ஏந்தி அமைதி போராட்டத்தில் ஈடுபட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அஜ்ஜூர் கிராம மக்கள் பல தலைமுறைகளாகவே விவசாயம் செய்து வரும் நிலங்களை தற்பொழுது வனத்துறை தனிப்பட்ட முறையில் கையகப்படுத்தும் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இதனால் தங்களது வாழ்வாதாரமே பாதிக்கப்படும் என்று கவலையடைந்த மக்கள் தங்களது உரிமையை பாதுகாக்கும் குரல் எழுப்பியுள்ளனர். இது மக்கள் வாழ்க்கையில் தடுமாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் இருக்கின்றது. நாங்கள் பல தலைமுறைகளாக 300 ஆண்டுகளுக்கும் மேலாக 300 குடும்பங்கள் இங்கு வாழ்ந்து வருகிறோம். எங்கள் நிலம் எங்கள் உயிரோடு இணைந்த ஒன்று. அதனை எடுக்க முயல்வது மிகுந்த அநீதியாகும். அரசு எங்களை கேட்டு தீர்வு காண வேண்டும் என்று அக்கிராம மக்கள் அழுது கொண்டே தெரிவித்தனர். மாவட்ட வனத்துறையினர் கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு வனச்சட்டம் 1882 பிரிவு 68A உட்பட வனத்துறை திருத்தச் சட்டம் உள்ளிட்ட தமிழ்நாடு வன நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றும் விதிகளின் கீழ் தங்களின் கிராமத்தில் உள்ள விளை நிலங்கள், குடியிருப்புகளை காலி செய்து காப்புக்காக மாற்றப்படும் திட்டம் வகுத்துள்ளதாக கூறி வனத்துறையினர் கிராம மக்களை காலி செய்ய வேண்டும் என்று கூறி வருவதாகவும், எனவே வனத்துறையால் கிராம நிலம் மற்றும் மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை நிரந்தரமாக நிறுத்த வேண்டும், நிலம் பட்டாக்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அஜூர் கிராமத்தை காப்பாற்றுங்கள் என்று பதாதைகளை கையில் ஏந்தி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீர் அவர்களிடம் மனு அளித்தனர். கையில் எங்கள் நிலம் எங்களுக்கே, வாழ்வாதாரத்தை காப்போம், வனத்துறையின் வன உரிமை நடவடிக்கைக்கு எதிர்ப்பு போன்ற பதாதைகளை ஏந்தி ஊர் தலைவர், பெண்கள், மூதாட்டிகள், விவசாயிகள் என்று அனைத்து வயதினரும் கலந்து கொண்டனர். உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வாகனங்களில் சென்று நேரில் மனு வழங்கினர். இந்த மனுவின் முக்கிய கோரிக்கைகள்: வனத்துறை மேற்கொள்கின்ற நில கையகப்படுத்தலை உடனடியாக நிறுத்த வேண்டும், அஜூர் கிராம மக்களின் வாழ்வாதார நிலங்கள் மீது உரிமையை உறுதி செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், நில உரிமை தொடர்பான சரிவர ஆவணங்களை ஆய்வு செய்து மக்களுக்கு சமச்சீர் தீர்வு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மனு வழங்கினர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து ஃபாரஸ்ட் ஏரியா நீங்கள் காலி பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாமே அந்த மண்ணை நம்பி நிலத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து காலி பண்ண சொன்னோன்னா நாங்கள் எங்கே போகணும்னு சொல்கிறதுக்காக கலெக்டர்கிட்ட இப்போ மனு கொடுக்க வந்திருக்கோம் சார்.
பேருமா?
நிஷாந்திங்க சார். எங்களுக்கு எங்கள் நிலம் வேணும், எங்களுக்கு பட்டா வேணுங்க சார்.
எங்களுக்கு ஒரு
எங்களுக்கு நிலம் வேணும், எங்களுக்கு வீடெல்லாம் காலி பண்ண சொல்லக்கூடாது. அந்த நாங்கள் 300 வருஷமாக இருக்கிற ஊரை விட்டு நாங்கள் காலி பண்ண முடியாது. ஸோ அதனால் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து எங்கள் நிலத்தையும் எங்கள் காற்று பட்டா எங்களுக்கு கொடுக்கறதுக்காக ரிக்வெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் சார்.
எத்தனை குடும்பம் இருக்குங்க மொத்தம்? ஒன்று.
350 மேலே பட்ட குடும்பம்
இப்போ வனத்துறை டெய்லி உங்கள் ஊருக்கு வந்து உங்களை எதாவது மிரட்டுறாங்களா?
பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்போ காலி பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தோட்டம் நிலம் எல்லாம் எங்களுது, நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார்.
மொத்தம் எவ்வளோ ஏக்கரமா?
முன்னோர்கள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 300 வருஷமா அஜூர்ல குடி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ ஃபாரஸ்ட்காரங்களுக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனை. அவங்க வந்து நீங்க எல்லாம் ஊரை விட்டு வெளியே போகணும், இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் அல்லன்னு சொல்லி நாம சொல்லிட்டு இருக்கிறோம். அது வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு சொல்லி நாம சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து காப்பு காடுன்னு சொல்லி அவங்க எங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நம்ம ஊரை காப்பாற்றணும்னு சொல்லி கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் மேடம் எல்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு போய் பெட்டிஷன் கொடுத்து இதுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு வந்திருக்கோம்.
இல்லை, எத்தனை வருஷமா நீங்க இருக்கீங்க? சேர்த்திட்டாங்களா?
ஏற்கனவே சேர்த்திக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது சேரல. அது வந்து இன்னும் சேரல. அது அவங்க எங்களை பயமுறுத்திட்டு இருக்காங்க.
இல்லை, ஏற்கனவே நீங்க இது சம்பந்தமா கோர்ட்டுக்கு போனீங்க தானே?
கோர்ட்டு போல, விவசாய பூமி. எங்களை சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து நீங்க வெளியே போகணும்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்கு நோட்டீஸ் ஓட்டிட்டு இருக்காங்க.
ஒட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
திரும்பி வாங்கிட்டு போயிட்டாங்க.
இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுங்களா?
இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் இப்ப கலெக்டர் கிட்ட ஒரு கோரிக்கை மனு கொடுக்கறதுக்கு எப்படி அந்த பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஆளுங்க வந்த மாதிரி.
உங்க பேருங்க?
ராமலிங்கம்.